சப்பா, நச நசன்னு பேஞ்ச மணிவா இருக்கு இந்த மழை. ஐயோ, ஏன் இப்படி மனுஷனை கொல்லுதோ இந்த மழை. பேஞ்சும் கொல்லுது, பேயாமலும் கொல்லுது.
இது யாருமா சரியா வேகாத டைனோசர் முட்டை மாதிரி?
வீட்டுல இருக்காளா? அவ அவன்னு சொல்லக்கூடாது, அடுத்தவங்கிட்ட பேசுற மாதிரியே இல்ல பேசுறோம். அக்கான்னு மரியாதையா கூப்பிட்டாதே வந்த வேலை நடக்கும். போய் பாப்போமா? நாய் கண்டு கிடக்குதோ என்னமோ தெரியலையே. இங்க இருந்து ஒரு வடி எடுத்து வச்சுக்கிட்டு போவோம். நாய் இருந்துச்சுன்னா இது உதவும் இல்ல. உம் ஒண்ணு இருந்தாலும் கையில சமாளிச்சுப்படலாம். இது ஏழு எட்டுல கிடக்குது, சமாளிப்போம். ஏக்கோ ஏக்கோ ஏக்கோ,
யாரோ கூப்பிடுறாங்களே, யாரு? பாத்துமா?
பாத்துதாமா வரேன். பேரு யாரு? என்ன பின்னாடியே வர்றாங்கம்மா. உம் ஒரு ஒத்தையில சத்தையில ஒண்ணுங்க பொருசு நடக்கவா முடியுது? ஐயோ கடவுளே, அழகான பொண்ணா பிறந்துட்டாலே இதுதான் கதி போல இருக்கே. எங்க ஆளை காணோம்?
ஆம்பளை பொம்பளை கெட்டப்பு போட்டதுக்கே இப்படி சுத்துறாங்களே, நம்மள யாரும் சுத்தலைன்னு சொன்னா ரொம்ப மட்டமா நினைச்சிருவாளோ? நம்மள நாலு பில்டப்ப கொடுத்து வைப்போம், வரட்டும் வரட்டும். அடச்சை போங்கடா, ஒரு பிள்ளை வீட்டுக்குள்ள இருந்து வேலை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, அம்புட்டு வேற வந்து சுத்திக்கிட்டு திரியிறாங்க. இதே பொழப்பா போச்சு. ஒரு சத்த சத்த வீட்டுக்குள்ள இருக்க முடியுதா? சின்ன சிறுசுங்க அழகா பிறந்துட்டாலே இதே தொல்லை. ஒண்ணு கூட வருதுகளா?
போயிட்டான் போல இருக்கு. ஏக்கா ஏக்கா, என்னைக்கு சின்னஞ்சிறுசெல்லாம் ஒத்தையில நடக்குதோ அன்னைக்குதான் இந்த ஊருக்கு சுதந்திரம் கிடைச்ச மாதிரி ஆகி போயிரும். நாய் உனத்தையும் காணோம், கம்பு தூக்கி போட்டுட்டு போவோம். ஏக்கா, ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி செருப்பு வச்சு கொடுத்துட்டாங்க. ஆம்பளை செருப்பா பொம்பளை செருப்பானே தெரியாம போச்சு. ஏக்கா ஏக்கா,
பாத்து உள்ளவா, பாத்து ஏன் வெளியில நிக்கிற?
இல்ல யாருக்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்தா அதான் யாருன்னு பார்த்தேன்.
அட நீ உள்ளவா, இங்க என்னத்த பேசாம இருக்கிறத? கதவை அடைச்சிட்டு வாத்தா. அப்படியே
ஆமா ஆமா, கதவை அடைச்சிருவோம்.
திறந்து போட்டா என்னமாவது உள்ள வந்துரும்.
யாரு
ஏ பாம்பு வட்ட பூச்சி வட்ட எதன்
அத நீ என்ன சொல்றியான்னு பார்த்தேன்.
என்ன சொல்லுவா? வா வா உள்ள வா வா பாத்து.
வாரேன் வாரேக்கா, என்ன தனியா புலம்பிக்கிட்டு இருக்கிற நீ வாட்டுக்கு?
அடி ஏண்டி கேக்குற? இந்த வீட்டுக்கு பக்கத்துல ரோடாயி போச்சு. ரோட்ல போறவங்க வர்றவங்க எல்லாரும் இந்த வீட்டை ஒத்து பாக்குறாங்க. ஏன்னா இங்கதானே சின்ன பொண்ணு இருக்குது.
கூச்சமே இல்ல.
என் மகள் இல்ல, ரெண்டு பிள்ளைங்க தானே உனக்கு வச்சிருக்கிற பசங்க.
ஆமா, அப்ப பொம்பளை, சின்ன பொம்பளை.
கிழட்டு சிரிக்கி இவ ஒருத்தி.
சின்ன பொம்பளையா?
கண்ணுல கொல்லி வைக்க இப்படி பாக்குறாளுங்க.
பாக்கட்டு பாக்கட்டு பாக்கட்டு.
சரி, அந்த அந்த வீட்டுக்கு பக்கத்துல.
ரோடு எங்க இருக்கு? அந்த வீட்டுக்கு பக்கத்துல ஒரு கிலோமீட்டர் இருக்கு. அங்க இருந்து அங்க தெரியுது. கொல்லி வைக்க கண்ணுல அங்க இருந்து அங்க பாக்குறாங்க.
ஆமாங்க, அதத்தான் சொன்னேன், என்ன எடுவட்ட பயலுகன்னு தெரியல, கேள்வி மேல கேள்வி கேக்குறாங்க. நீ உட்காருடி, நீ எதுக்கு வந்துகிட்டு இருக்க?
உட்கார்ற, நான் வந்த வேலையை மறந்துட்டு ஓட்ட உட்காந்தா பேசிக்கிட்டு உட்காந்துருவேன்க்கா.
பரவாயில்ல சொல்லு, உட்காந்து பேசு. வந்தவங்களை உட்கார வைக்கல, நான் நல்லா இருக்கும், உட்காருடி இழுத்து போட்டு. ஆஹ்
சும்மா வந்து அப்படியே பாத்துட்டு போலான்னு.
ஆமா மோனே, பார்த்தாலே சும்மா வந்தேன்னு தெரியுது.
ஆஹ் பாத்தியா, பக்கத்து வீட்டுல இருந்து வரும்போது என்ன பத்து கிலோ பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வருவாங்க.
இல்லடி ஒரு பேச்சுக்கு சொன்னேன். சரி இப்படி நடுக்கால உட்காந்தீங்கன்னா எப்படி நான் அங்கிட்டு இங்கிட்டு போறது? இந்த இப்படி சைட்ல இழுத்து போட்டு உட்காரு. அப்ப
இல்ல இப்படி பக்கத்துல உட்காந்து பேசினா பேச ஏவா இருக்குமேன்னு வந்தேன்.
இல்ல எனக்கு ஏவ இல்ல, எனக்கு நாரமா இருக்கும், அங்கிட்டு உட்காரு. ஆஹ் மொத்த மொத்த ஃப்ரிட்ஜ் போயிட போது, நீ கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி உட்காரு.
ஃப்ரிட்ஜ் எல்லாம் போகாதுக்கா.
ஃப்ரிட்ஜ் உடஞ்சிச்சுன்னா போச்சு, என் புருஷன் திட்டு வாங்க முடியாது.
அத்த ஃப்ரிட்ஜ்ல தட்ட கூட இல்ல, அப்படியே புருஷனுக்கு பயந்தவ மாதிரிதே.
உம் சரி சரி விடு விடு.
உம்
உம் என்னடி என்ன விஷயமா வந்த சொல்லு.
இருக்க அடக்கம் சொடக்கமா உட்காந்துக்கிறேன். உம் உம்
ஆமாடி இப்பத்தே நான் கேட்கணும்னு நினைச்சேன். என்னடி நைட்டி ஓ வளர்த்திக்கு இல்லாம குட்டட்டின்னு வாங்கி வச்சிருக்க?
ஆனா ஏன் கேக்குற, என் புருஷனை போய் நைட்டி வாங்கிட்டு சொன்னா அப்படி எப்படி இருக்கும்? அந்த ஆளு வளர்த்திக்கு வாங்கிட்டு தான் எனக்கு முட்டிக்கிட்டே இருக்குது.
ஆஹ்
அப்புறம் அந்த பக்கம் கிழிஞ்ச துணி அந்த துணி இந்த துணி எல்லாம் எடுத்து ஒட்டுக்கிட்டு வச்சு கையில வச்சு நானா தச்சுக்கிட்டேன்.
அடி டிசைன் மாதிரி ஆயிப்போச்சுடி. இப்பெல்லாம் இதுதாண்டி பேசணும், முட்டி வரைக்கும் போடுறதுதான் பேசணும். ஆமா அதனால நீ செவத்த பொம்பளையா இருக்கியா?
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
அதனால நல்லா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, அது நல்லா இருக்கா?
ஆமா நல்லா இருக்குடி, நல்லா இருக்கு, டிசைனா இருக்கு.
உம்
ஆஹ் நல்லா சைஸா தச்சிருக்க, நல்லா தச்சிருப்போலையே.
தைக்கல இல்ல, அப்படியே மூட்டிட்டே விட்டாங்க.
ஆஹ் மூட்டி விட்டாளா? நீ மூட்டி விடுற ஆளு தானே, போன மூட்டி தான் கொடுப்பாங்க.
உம் பாத்தியா,
அப்படி சொல்லல. சரி விடு, நம்ம அப்படித்தான் வள வளன்னு பேசுவோம். டீ தண்ணி எதுவும் குடிக்கிறியா?
எனக்கு ஒண்ணு வேண்டாக்கா.
என்னத்த குடிச்சிட்டுதே வந்திருப்ப என்ன, அதனால வேண்டாம் விடு. சரிடி, மீனை பொறிக்கட்டி என்ன விஷயமா வந்திருக்க?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை குழுவுக்கு கட்டணும். ஒரு மூவாயிரம் ரூபாய் இருந்தா கூட அடுத்த வாரம் சம்பளத்தை வாங்கணும்னு என் புருஷன் கிட்ட வாங்கி கொடுத்து அப்படியே கொடுத்துட்றேன்.
இங்க பாட்டி கை மீன் நாத்தமா அடிக்குது. இப்ப போய் காசு எடுத்தா மீன் நாரும்ல, மீனை பொரிச்சுட்டு தரேன்டி.
ஆமா ஆமா, நான் அடுத்து
கொஞ்சம் அவசரமா இருந்தா நீ போயேன், நான் அப்புறமா கூப்பிடுறேன்.
ஐயோ, அதை உட்காந்து எனக்கு என்ன இங்க வேலை? நீ மீனை பொறுமையா பொரிச்சுட்டு எனக்கு எடுத்து கொடுத்தா போதும்.
அவ்வளவுதானே.
ஆஹ்
சரி இரு, பால் எடுத்து காப்பி வைக்கலான்னு பாக்குறேன். மீன் கவுச்சியா இருக்கு. ஃப்ரிட்ஜை திறந்தா மொத்தம் மீனா இருக்கும்.
இல்லைனாலும் எடுத்து கவுத்துட்டே மறு வேலை பார்ப்பேன். எப்படி வச்சு ஃபேஷன்?
ஏன் ஏண்டி இந்த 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 அந்த பாத்திரத்தை எழுதி, மீன் கவுச்சியா இருக்கு அந்த பாத்திரத்தை எழு.
ஆஹ் என்னக்கா, ஆஹ் நான் எடுத்து தரேன். இதுக்கு என்ன, இந்த பாத்திரத்தை எடுத்து கொடுக்கறதுக்கு எனக்கு என்ன வருத்தமா?
ஆமாடி, நாத்தமா இருக்குது.
இதோ அக்கா,
ஆமா அதாண்டி மீன் பொரிக்கிற பாத்திரம். இந்த பாத்திரத்தை அப்படி கீழே இறக்கி வச்சுட்டு இந்த கொஞ்சம் அடுப்பை பத்த வச்சு விடுறி. அடுப்பு பத்த வச்சுட்டு நான் அந்த மீனை கையை கழுவிக்கிறேன்டி. கொஞ்சம் சபினாவை போட்டு.
இது தானக்கா, இந்த அடுப்புல தானே?
என்னடி? ஆமாடி, அதை இறக்கி வச்சுட்டாங்க. ஊத்துடி ஊத்து.
ஏக்கா என்ன இப்படி மறைச்சுக்கிட்டு அந்த பக்கத்துல இருந்து பாக்குற ஆம்பளைகளை எப்படி என்ன பாப்பாங்க?
ஏண்டி என்னடி இப்படி திரிகிற?
உம் அப்ப நீ நட்டமா நீங்க மறைச்சுக்கிட்டுனா என்ன எப்படிக்கா பாப்பாங்க?
நல்லா பாக்கட்டு முடியும். எடுவிட்ட பையன் ஒருத்தனும் என்னைய பார்க்க மாட்டேங்கிறாங்க. அடி உன்னைய மட்டும்
பாக்குற மாதிரி இருந்தா பாப்பாங்க இல்லக்கா.
கண்ணு கட்ட வைக்க கண்ணாடியை போட்டுனாலும் பாக்கட்டு முடியும்.
உம் அப்புறம் என்னக்கா
உம் அடுப்பு பத்த வச்சு மீன் எடுத்து போடுற என்ன கிறுக்கோழி மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க ஒவ்வொரு கேள்வியே.
கிறுக்கோழி மாதிரியா?
என்னங்க நீ கையை கழுவிட்டு பழக்கம் செய்யக்கூடாதா? ஏன்னா எல்லா வேலையும் என்னையும் பார்க்க சொல்லுவ போல.
சரி சரி நீ போ, நான் மீனை கழுவிட்டு எல்லாம் பொறுத்து.
ஐயா அக்கா அக்கா நான் தமாசு பண்ணுனேன், நீ உடனே நம்பிட்ட.
என்ன இந்த கையை கழுவிட்டடி.
கையை கழுவிட்டியா? இப்ப மணக்கலையில காசு எடுக்கலாம்ல?
ஐயா இல்லடி, வெளியில போய் உப்பு சோப்பு போட்டு கழுவிட்டு வர்றேன்டி.
A few moments later.
இது வேகட்டும். இந்த பாருடி, காலையில இருந்து என் பையன்ட்ட சொல்லி சொல்லி எனக்கு வாய் வலிச்சு போச்சு. அந்த கட்டனை மட்டும் அவுத்து தாயே. இது என் கை மீன் நாத்த அடிக்குது, இல்லைன்னா நானே அவுத்துருவேன். அவுத்து சத்த சோப்படியில முக்கி வச்சுட்டு போனோம்னா சாயந்தரம் வந்து நான் துவைச்சு போட்டுக்கிருவேன். எந்திரி அவரு நீ வளக்கிய.
அவுத்து வச்சுட்டு எங்கக்கா போக போறான்?
என்னடி நாலு வீடு தள்ளி தாண்டி இருக்கு காசு. வீட்டுல இருக்க காசு எடுத்து தந்துருவேன். அது குழு காசுடி. பத்து பொம்பளைகளோட சேர்ந்தது.
ஆத்தி
ஏதாவது ஒண்ணுன்னா ஆஞ்சு போடுவாளுங்க. ஆஞ்சு இருக்கிறதே நாலு முடி, மொத்தம் போச்சுன்னா நல்லாவா இருக்கும்?
ஐயோ அது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அதுன்னா ஏன் காசு இன்னைக்கு தர்றேன்னு சொன்னா இன்னும் கொண்டு வரல. அதே போனோம்னா எடுத்து கொடுத்துட போறான்.
ஆஹ் சரி சரி திரும்ப கரெக்டா அவுக்கவா?
ஆஹ் ஆமா, அவரு மீன் கை நான் போய் வெளியில.
ம் ஆத்தே நீ ஒரு மீனை வாங்கி போட்டேன்னு மீன் கையே மீன் கையின்னுக்கிட்டு.
நீ ஏன் வாங்கையில வந்த? நாளைக்கு வா, இல்லைன்னா உனக்கு சடை வரத விட்டுட்டு போடி, நான் அவுத்துக்கிறேன்.
ஐயோ இல்லக்கா நான் அவுத்து தர்றேன். ம் எதுக்கு எடுத்தாலும்.
ஆஹ் அவுத்து அந்த சோப்பு பொடியில முக்கி வச்சிடற அப்படியே கையோட. உப்பு சோப்பு காணுமே, வெளியில வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அவுத்து போச்சு வச்சிருடி. ஐயா ஐயா ஏண்டி மீனை போட்டுட்டு எங்கேடி போன? அப்படி கருகுற மாதிரி கருகுற தடிக்குது. ஏண்டி
ஏக்கா நீ தானே போய் துணியெல்லாம் சோப்புல முக்கி வச்சுட்டு வர சொன்ன?
இவ்வளவு நேரம் முக்குனியாடி? ஐயோ என்னடி ஒரு வேலை வாக்க தெரியுதா உனக்கு? மீன் கருகி போச்சு. என் புருஷன் வந்து கத்து கத்துன்னு கத்த போறாரே, நூறு ரூபா மீன் போச்சே.
ஆத்தி மீன் போச்சுன்னுட்டு காசு தராம விட்டுருமா அந்த அக்கா. ஏக்கா மீன் கருகல இல்ல
எங்கேடி போடி, எங்கிட்ட கொஞ்சம் கருகி போச்சு, இருடி பரட்டி விட்டு வர்றேன்.
போலாமா?
என்னடி இருடி இப்படியே போட்டு போனா அப்ப கருகு முன்னாடியே கருகி போச்சு. இந்த பக்கமாவது திருப்பி திங்கணுமா வேண்டாமா மனுஷன்? அதை எடுத்து வச்சுட்டு போகலாம். இந்த வீடு வர நறு நறுன்னு இருக்கு, கூட்டிட்டு வரலான்னு பார்த்தேன். இப்பத்தே கழுவிட்டு வந்தேன், மீனை தொட்டேன், மறுபடியும் மீன் நான் தடிச்சிருச்சு. நான் கழுவிட்டு வர்றேன் இரு, வீட்டை வந்துட்டு கூட்டணும்.
சரி விடு, நீ இன்னும் மீன் மீன் சொல்லிட்டு இருக்க, நான் வேணா வீட்டை கூட்டி வைக்கிறக்கா.
ஆஹ் சரி, சீக்கிரம் கூட்டினா சீக்கிரம் போறோம், கூட்டிரு. விளக்கு மத்தா இருக்கு பாரு, விளக்கு மரம் எடுத்துட்டு போ, நான் கழுவிட்டு வர்றேன்.
நீ நான் வந்ததுல இருந்து மீன் கைய கழுவுன மயமா தானே இருக்குது. எல்லா வேலையும் நான் தானே பாத்துக்கிட்டு இருக்கிறேன். நான் அடுத்து வந்து என்ன வேலை சொல்ல காத்து கிடக்கும்? கடவுளே, நமக்கு காரியம் ஆகணும். மூவாயிரம் ரூபாய்க்கு வேணும். என் மொசகட்ட புருஷன் வரட்டீங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு குழுல வர காசை கட்டிங்கனாக்க நான் இப்படி கண்ட வீட்டுல வந்து அலையணும்னு எனக்கு தேவையா? பார்க்கிட்டு இங்க இருந்து ஆரம்பிக்கிறதா இல்ல அங்க இருந்து ஆரம்பிக்கணுமாக்கா? ஏக்காய்
ஏண்டி முதல்ல இருந்து ஆரம்பிச்சுக்கிட்டு வாடி.
விழுந்து விழுந்தா வீட்டுல கூட்டுற பழக்கமே இல்லையா உங்களுக்கு?
கூட்டினே கூட்டும் போது இந்த கதவெல்லாம் பின்னாடி தள்ளிட்டு ஒற்றையெல்லாம் அடிச்சு கூட்டு.
ஒற்றை அடிச்சு கூட்டவா?
ஆஹ்
தேவதை.
என்ன வீடு கட்டுனே கொட்டை அடிச்சது போல இருக்குது. இம்பூட்டு கொட்டடையா இருக்கும். கடவுளே கடவுளே, மேல மினுக்கிக்கிட்டு மட்டும் வந்து திரியும் போல இருக்குது அக்கா. ஐயோ
ஏன் என்னடி கூட்டுன? காலு மிதியடி எடுத்துட்டு கூட்டாம கூட்டிக்கிட்டு இருக்கிற? காலு மிதியடி எடுத்துட்டு கூட்டணும்ப்பா. என்ன வீடு படுத்தே கூட்டி வளர்த்துருக்கீங்களா? இந்த பாரு, வீடு கூட்டும் போது இந்த சோபாவெல்லாம் இழுத்துட்டு குப்பரை கமுத்துட்டு சோபாவுக்கு பின்னாடி இருக்க ஒற்றையெல்லாம் அடிச்சுட்டு சாமி ரூம் எல்லாம் அப்படி இழுத்து விட்டுட்டு அதுக்கு பின்னாடி ஒற்றையெல்லாம் அடிச்சு டைனிங் டேபிள குப்பரை கமுத்து அதை ஒற்றையெல்லாம் அடிச்சுட்டு கூட்டு. நான் வர்றேன். இதை உதவி.
ஏக்கா, நீ உங்க வீட்டுக்கு வேலைக்கு வந்து ஆளுகிட்ட சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. நான் பாத்துமாக்கா.
ஏ நீ போடி, நீ எப்ப பார்த்தாலும் ஒரு செய்யற வேலையை நான் செய்யறேன் நான் செய்யறேன் போடி. நான் வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாயந்தரமா உன்னை கூப்பிடுறேன், நீ போடி, நான் பாத்துக்கிறேன்.
சரி கூட ஏதாச்சும் ஒண்ணு சொன்னோம்னாக்கா அப்படியே கோவிச்சுக்குவேன். என்ன கணக்காவே கோவக்காரியா இருக்க.
ஆமா, உன்னை திருந்த செய்யடின்னா பத்தியா கோவப்படுறான்.
செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்த்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடி பாத்திமா வருவது குழுக்காரண்டி. ஐயோ குழுக்காரன் வேற வந்துருவானே, என்ன பண்ணட்டும்? ஏக்கா வேலையில முடிஞ்சாக்கா நானும் கூட்டிட்டேக்கா.
கூட்டிட்டியா? வெளியில தள்ளாத, வெளியில தள்ளாத, வெள்ளிக்கிழமை வெளியில தள்ளக்கூடாது.
இது ஒரு பழக்கம், வெள்ளிக்கிழமை வெளில இதெல்லாம் கூடாதா?
இந்தா அந்த குப்பையை வாரி வச்சு அள்ளி போட்டு.
காசு குடுப்பாளா மாட்டாளா? ஏன் ஆத்தே வீட்டு வேலையை ஃபுல்லா வாங்கிட்டேக்கா.
ஏ என்னடி புலம்புற இருக்குடி, எடுத்துக்கிட்டு வரடி, வீட்டுக்குள்ள இருந்து புலம்பாதடி.
இருக்கா?
ஆஹ்
நீ சொன்ன வீட்டுல இருக்கிறத எடுத்து கொடுக்க கூடாது, வெளியில இருக்கிறத வாங்கி தர.
நம்ம வீட்டுல இல்லடி, ஊரா வீட்டுல இருக்காத, போய் எடுத்துக்கிட்டு வருவோம், நீ கூடு.
என்னக்கா நான் காலையில பத்து மணிக்கு வந்தக்கா, மணி மூணு ஆச்சுக்கா.
ஏண்டி நீ இப்படி என்னை மிரட்டாதடி, கொண்டாடி. இந்த வீடு கூட்டையில பிடிச்சி சொன்ன நானே அழிக்கிறது, நீ வரலன்னா நான் தள்ளிட்டு பாப்பேன்.
ஐயோ கொண்டா. ஏக்கா கூட்டி அள்ளிட்டக்கா, வேலையெல்லாம் முடிஞ்சு. வேலை முடிஞ்சாக்கா?
முடிஞ்சுடி, இந்த மீன் சட்டியை கழுவிட்டு வர்றேன், இரு.
மீன் சட்டியை கழுவ போறியா? ஏக்கா நீ மீன் சட்டியை கழுவ வேண்டாம்.
ஆஹ் நீ கழுவுறியா?
ஏன்? ஆமா நானே கழுவிக்கிறேன். அப்புறம் மீன் சட்டியை கழுவிட்டு மீன் நாத்தடிக்குது மீன் நாத்தடிக்குதுன்னு அதுக்கு ஒரு நாலு வேலை சொல்லிக்கிட்டு இருப்ப.
அதுவும் சரித்தேன்.
நானே கழுவுறேன்.
கழுவுடி கழுவுடி கழுவு.
உம்
இருக்கிறதெல்லாம் எடுத்துறேன், கழுவிரு கையோட.
இருக்கிறதெல்லாம் எடுத்துறியா?
ஆமாடி, மீன் பாத்திரத்தோட இதை சேர்த்து போட்டு கழுவாத, தனியா கழுவு. மீன் பாத்திரத்தை தனியா கழுவணும், இந்த பாத்திரத்தெல்லாம் தனியா கழுவணும்.
ஒரு மூவாயிரம் ரூபாய் லோன் கட்ட மாட்டாம வரட்டுங்களா? ஏழை வீட்டுக்கு வா, வச்சுக்கிறேன்.
ஏய் பாத்திரம் சவுண்ட் இல்லாம கழுவுடி, பாப்பி குடும்பத்துக்கு ஆகாதே.
ஏக்கா பாத்திரம் விளக்குற சவுண்டு கேட்காம எப்படிக்கா பாத்திரம் விளக்குறது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. பாத்திரம் விளக்கும் போது பாத்திரம் சவுண்ட் கேட்க கூடாது. விளக்கு இல்லைன்னா நீ தள்ளு, நான் விளக்கிக்கிறேன், நீ தள்ளு.
ஐயோ வேண்டாம், போ போ போ, நீ பாரு மீன் கறியிருச்சான்னு பாருக்கா.
ஏக்கா அப்பா கழுவிட்டே
கழுவிட்டியா? சரி இரு, அவளுக்கு போன் போட்டு அவ இங்க இருக்காளா வேலைக்கு போயிட்டாளான்னு கேக்குறேன்னா.
வேலைக்கு போயிட்டாளா அண்ணாவா?
அடியே ராதிகா, நான் தான் சாந்தாக்கா.
தெரியுதுக்கா, நான் தான் உன் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்ல.
ஆமாடி ஆமாடி, எனக்கு அதுன்னு தெரியாதுல்ல. சரி, இன்னைக்கு மூவாயிரம் ரூபாய் கொண்டாந்து தர்றேன்னு சொன்னியே, நீ இன்ன வரைக்கும் வரல. நான் தான் வர வாங்கிட்டு.
என்னக்கா நான் தான் ரெண்டு மாசம் கழிச்சு தரேன்னு அன்னைக்கே சொன்னேன்ல, நீங்க ஓகே சொல்லிட்டீங்களே.
ஓ சொன்னியோ, நான் தான் இப்ப மறந்துட்டேனோ.
ஏக்கா அதான் மீனெல்லாம் பொடிச்சது எல்லாம் எடுத்து ஹாட் பாக்ஸ்ல வச்சுட்டேன், போலாமா?
போலாம் போலாம். என்னடி ரெண்டு மணி நேரம் கழிச்சு கொண்டு வர்றியா? ரெண்டு மணி நேரம். சரிடி சரி சரி சரி, பாரு என்ன பாருடி.
என்னக்கா வெறும் போல தொட்டிக்கிட்டு இருக்கிற? என்ன ரெண்டு மணி நேரம் நீ சரின்னு சொல்லிட்ட, இப்ப வர்றோம்னு சொல்லுக்கா, அவசரமா தேவைன்னு.
இல்லடி, அவ கையில இப்ப இல்லையா, அவங்க வீட்டுக்காரர் வர வேண்டியதே ரெண்டு மணி நேரம் கழிச்சு கிடைக்குமா? உனக்கு அவசரமா இருந்தா போயே, நீ ரெண்டு மணி நேரம் கழிச்சு கூட வாயே.
ரெண்டு மணி நேரம் கழிச்சுன்னா இன்னும் நடுராத்திரியா வர்றது? மணி எத்தனை பாரு, ஆறு மணி ஆயிடுச்சுக்கா.
இந்த பாரு, நீ என்ன காசுன்னு கொடுத்தா வச்சிருக்க, கேட்க போன இடத்துல அப்படி இப்படி ஆகத்தேன் செய்யும், கொஞ்சம் பொறுமையாத்தே இருக்கணும். நீ எடுத்த கவுத்தம் கொண்டான்னு வச்சிருந்தா குடுத்து வச்ச மாதிரில கேட்க, குடுத்து வச்ச காசு இப்ப கிடைக்கிறது இல்லடி டமக்கு.
நல்லா தேவை, நீ என்ன இப்படி எடுத்தறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கிற? நீ மட்டும் நிறைய வேலையை வாங்கி போட்டு நீ வந்த உடனே சொல்லிருக்கலாம்ல என்கிட்ட காசு இல்லைன்னு.
இந்த பாரு, உன்னை வேலையை பாரு பாருன்னு கட்டாயப்படுத்தியா சொன்னேன். உனக்கு விருப்பம் இருந்தா பாரு, இல்லைன்னா போனதே சொன்னேன். நீ இதே நான் பாக்குறேன் நான் பாக்குறேன் என்னமோ உன்னை வேலையை வாங்கி கூலிக்கு வேலை வாங்க வச்ச மாதிரி என்ன பேசுற?
ஏக்கா இந்தாரு டபாய்ச்சிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காத. வந்தோடனே என்கிட்ட காசு இல்ல, நானே விரிஞ்சிருக்கேன் தெரியுறேன்னு ஓ வள்ளல என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் அடுத்த இடத்துல போய் வாங்கிட்டு போயிருப்பேன்ல.
யார பத்திட்டு வெறிஞ்சிருக்கின்னு இருக்க? என்கிட்ட இப்பவும் குழு கிடைக்கிற காசு இருக்குது. ஊரையாமட்ட காசை உனக்கு எடுத்து கொடுத்துட்டு ஓங்க ஒன்னையும் கட்டலைன்னா நான் வாங்கப்பட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? ஓ வல்ல தெரிஞ்சுதே நான் குழு காசை எடுத்து தரல.
ஏன் வரலன்னு சொல்லி பேசாத. ஏன்னா நானும் நம்ம நல்லா தரு கை செயின் போட்டிருக்கேன், தங்காளியில் போட்டிருக்கேன்.
ஆமா ஆமா போட்டிருக்கேன், பின்னு குத்தி கை செயின்ல அது பார்த்த உடனே தெரியுது.
பத்தலாட்டி பத்தலாட்டி பின்னு குத்தி தான் போட்டிருப்பாங்க.
ஆஹ் அதை போட்டு நல்லதா இருந்தா அதை போட்டு மூவாயிரம் ரூபாய்க்கு வைக்க வேண்டியதானே?
ஆஹ்
எதுக்கு ஊரியா வீட்டுல வந்து கடை கேட்டுக்கிட்டு இருக்க? உள்ளதை வச்சு திங்க வேண்டியதானடி.
வேஸ்டா வட்டி கட்ட வேண்டாம். உன்கிட்ட வாங்கினாக்க ரெண்டு நாள் திருப்பி கொடுத்தா வாங்கி வாங்கி உன்கிட்ட சொத்து முதல்ல எடுத்துட்டு மாதிரி பேசுறேன்.
ஆஹ் என்கிட்ட சொத்து முதல் இருந்தா நான் ஏன்டி உனக்கு எழுதி தர்றேன்?
போன வாரம் இப்படித்தான் சுசிலா வந்தப்ப இப்படித்தான் வேலையெல்லாம் வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லிட்டு அவ அப்பவே சொன்னான், என்கிட்ட இவ பஞ்சா பழிக்காதுன்னு சொல்லிட்டு நான் வந்ததுக்கு நீ என்னையவே வேலை வாங்கிட்டியே.
இவ சொன்னா அவ சொன்னான்னு இவ சொன்னான்னு தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு என் வீட்டுக்கு வர்றீங்க? போய் எத்தனை வீடு இருக்கு அங்கிட்ட அங்கிட்ட போய் கேட்க வேண்டியதா.
தெரியாம தாண்டி தெரியாம தான் வேற வீட்டுக்கு போக தெரியாம தான் உன்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இழுச்சு வச்சிருக்கி.
ஆடி ஏடுவாட்ட சிரிக்கி.
என்ன?